காகில் வந்து ஆடுது மலை மேலே புயில் வந்து பாடுது சிலை போலே வேல் வந்து மின்னுது கண்ணெதிரே வேல் வந்து மின்னுது கண்ணெதிரே வேலனை காணேனோ என் எதிரே அக வேல் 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 வெற்றி வேல் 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 அக வேல் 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 புகழ் பாடியே கை தொழுதேன் கருப்புகள் நீங்கிடமை தொழுதேன் விருப்புடன் வேண்டியே பாடுகிறேன் விருப்புடன் வேண்டியே பாடுகிறேன் பிராலி மலை நோக்கி ஓடுகிறேன் அகவேல் வேல் வேல் வெற்றி வேல்வேல் வேல் வெட்டி வேல் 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 சோலையில் வந்தால் குறை தீரும் அந்த சுந்தர புன்னகை நிறைவாகும் சோலையில் வந்தால் குறை தீரும் அந்த சுந்தர புன்னகை நிறைவாகும் வாழகில் மயங்கியே வாடுகிறே உன்னையே தேடுகிறேன் அக வேல் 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 வெற்றி வேல் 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 அக வேல் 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 வெற்றி வேல் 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 பள்ளிக்கு வாய்த்த வடிவழகா அள்ளிடவிடுக்கிதப்பா பள்ளிக்கு வாய்த்த வடிவழகா துடிக்கிதப்பா சொல்லி சொல்லி என்ன பயன் சொல்லி சொல்லி என்ன பயன் வந்து நில் நில் என் கண்ணெதிரே அக வேல் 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 வெற்றி வேல் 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 அக வேல் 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 வெற்றி வேல் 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 மகிழ் வந்து ஆடுது மலை மேலே வந்து பாடுது சிலை போலே வேல் வேல்வந்து மின்னது கண்ணெதிரே வந்து மின்னது கண்ணெதிரே வேளனை காணினோ என் நெதிரே அக வேல் வேல் வெற்றி வேல் வேல் அக வேல் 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 வெற்றி வேல் வேல் வேள் வேல் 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 அக வேல் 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 வெற்றி வேல் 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 வெற்றி வேல் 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 அக வேல் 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 வெற்றி வேல் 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 வந்து ஆடுது மலை மேலே வந்து பாடுது சிலை போலே வேள்வந்து மின்னது கண்ணெதிரே வேள்ந்து மின்னது கண்ணெதிரே வேலனை காணேனோ என்ே அக வேல் வேள்